நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சில குடும்பங்களில் ஆண் வாரிசுகள் என்பதே இல்லாமல் போய்விடும். திருமண பந்தத்தின் மூலமாக பிறக்கக்கூடிய குழந்தைகளும் பெண் குழந்தைகளாகவே இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய குடும்பங்களில் ஆண் வாரிசு வேண்டும் என்று நினைப்பவர்கள், இரண்டாவதாகவோ வேண்டும் என்கிற அன்பர்கள், மறுவாரிசுகளே இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய அடுத்து வரக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு அல்லது அடுத்ததாக திருமணம் நடக்கக்கூடிய உறவுகளுக்கு ஆண் வாரிசுகள் பிறக்க வேண்டுமென்றால் ஒரு எளிய பரிகாரத்தினை செய்ய வேண்டியது இருக்கும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொலியில் முழுமையாக காண இருக்கிறோம். கூடியவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் பிற குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெண் குடும்ப உறுப்பினர்களை ஏதாவது ஒரு வழியில் ஏமாற்றினார்களா? ஏமாற்றியதன் மூலமாக நிலம், வீடு அல்லது வேறு ஏதாவது மதிப்புள்ள பொருட்களை வாங்கியிருக்கிறார்களா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு உங்களுடைய மூதாதையர் யாரையாவது ஏமாற்றி இருந்து குடும்ப உறவுகளுக்குள் கொடுக்க வேண்டியவற்றை கொடுக்காமல் மறைத்தோ அல்லது ஏமாற்றியோ அல்லது பிடுங்கிக் கொண்டோ அந்த உறவுகளின் சாபத்தை வாங்கியிருக்கிறார்களா என்பதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு உங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் யாரிடமாவது சாபம் வாங்கியிருப்பது தெரிந்தால், சாபம் விட்டவர் என்று கருதப்படக்கூடியவர் உயிருடன் இருந்தால் அவரிடமோ அல்லது அவருடைய பின்னிட்ட வாரிசுகளிடமோ சென்று உங்கள் குடும்பத்தில் இருந்தவர் செய்த தவறுக்கான வருத்தத்தை மனதார தெரிவித்து அவர்களிடம் நீங்கள் மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும். கண்டிப்பாக இதை செய்தால்தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்களுடைய வீட்டில் சென்றுள்ள அனைத்து நபர்களும் ஆளுக்கு ஒரு டம்ளர் பால் அருந்திவிட்டு அவர்களிடம் விடைபெற்று வந்துவிட வேண்டும். வந்த பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் திருவிளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்து இறந்து போன முன்னோர்களையும் மனதில் நினைத்து சாமி கும்பிட்ட பிறகு நீங்கள் அனைவரும் குளித்து புத்தாடைகள் அணிந்து கொண்டு ஊருக்கு நடுவிலேயோ அல்லது ஒதுக்குப்புறமாகவோ இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய அரச மரத்திற்கு சென்று அந்த மரத்தை சுற்றி முடிந்தால் வெண்ணிற பட்டாடையை கட்ட வேண்டும் அல்லது சிவப்பு நிற வேஷ்டியை கொண்டு அந்த மரத்தை முழுவதுமாக சுற்றி கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டிய பிறகு அந்த மரத்திற்கு மஞ்சள், குங்குமம் ஆகியவை இட வேண்டும். மரத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அலங்காரம் செய்த பிறகு அதற்கு படையலிட்டு பலவிதமான நைவேத்தியங்கள், குறிப்பாக இனிப்பு பலகாரங்கள், இனிப்பு வகைகள், இனிப்பான சாத வகைகள், பாயாசம், சர்க்கரை பொங்கல், அதிரசம் இது போன்ற இனிப்பு வகைகள், பலவிதமான நறுமண மலர்கள், பழங்கள் ஆகியவற்றை வைத்து தூபதீபம் காட்டி மனதார வழிபாடு செய்து குலதெய்வத்தை நினைத்து இந்த அரச மரத்தை போல் எங்களுடைய குடும்பத்திற்கு அரசனாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் வாரிசு பிறக்க வேண்டும் என்று எல்லோரும் மனதார பிரார்த்தனை செய்து அந்த மரத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்க வேண்டும். வணங்கிய பிறகு நீங்கள் நைவேத்தியமாக படையல் செய்த அனைத்து உணவுகளையும் அங்கே வரக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் வயிறார சாப்பிடும்படி கொடுத்து அவர்களிடம் வெற்றிலை பாக்கில் வைத்து கொடுத்து ஆசி பெற வேண்டும். பெற்றுவிட்டு நீங்கள் வந்த பிறகு குறைந்தது 3 மாதத்திற்குள்ளாக உங்கள் வம்சத்தில் இருக்கக்கூடிய, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவருக்கு கண்டிப்பாக கருத்தரிப்பு என்பது ஏற்படும். அவ்வாறு ஏற்படக்கூடிய கருத்தரிப்பானது உங்கள் மனம் மகிழவும் உங்கள் குடும்பத்தினர் அகம் மகிழவும் அளவிற்கான ஆண் வாரிசாக கண்டிப்பாக அமையும்.